நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
கொடநாடு வழக்கு என்ன நடந்தது, அடுத்தது என்ன அப்படிங்கிற தலைப்புல ஏற்கனவே சட்டமன்றத்தில் முதல்வருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் திரு EPSக்கும் இடையே தொடர்பாக காரசாரமான விவாதம் நடைபெற்றது. அரசியல் ரீதியாக பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு திரு EPS விமர்சனம் செய்திருந்தார். மடியில கனம் இல்லைனா வழியில பயம் எதற்கு அப்படின்னு திரு முதல்வரும் பேசியிருந்தார்.
2019 2 ஆண்டு கழித்து சயானும் வாளையார் மனோஜும் அவங்க சொன்ன மாதிரி மேத்யூ சாமுவேலுக்கு அளித்த பேட்டி அதான் ரொம்ப முக்கியமான பேட்டி. அந்த பேட்டியில ரொம்ப வெளிப்படையாக அடிச்சு உடைச்சிட்டாங்க. எங்களை இதை செய்ய சொன்னதே யார் தான்? எடப்பாடி பழனிசாமி தான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இன்னொன்னு சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி தடயத்தை எல்லாம் அளித்திருப்பார் என்று நான் சந்தேகிக்கிறேன். அது அவங்க காதுல விழலையா?
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நீ பண்ற அட்டூழியத்தை தட்டி கேட்க ஒருத்தன் வராமலா போயிருவான், வருவான்.
வழக்கு நீதிமன்றத்தில் நடக்குது, காவல்துறை விசாரிக்குது, சாட்சியங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க போகுது. அதை எதிர்கொள்றதுல அதிமுக தரப்புக்கு ஏதாவது கூடுதலான பதற்றம் இருக்கா?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இதுல என்ன சார் பதட்டம்? சொல்லுவாங்களே புலி வருது புலி வருது அப்படின்னு சொல்லி, அந்த புலி வரவே மாட்டேங்குது. ஆனால் அதை வச்சு ஒரு பாவலா காட்டிக்கிட்டு பார்த்தீங்களா கொடநாடு வழக்கு கொடநாடு வழக்கு.
என்ன நோக்கம் அந்த அரசுக்கு? என்ன நோக்கம் அந்த வழக்கு வச்சு
நிலுவையில வச்சிருப்போம் பாத்தீங்களா, அந்த தலைவரையே இப்படி பண்ணிட்டாங்க பாத்தீங்களா, அந்த கட்சிக்காரங்களே இப்படி பாத்தீங்க பண்ணிட்டீங்க பாத்தீங்களா, இப்படி சொல்லி நேமிங் அண்ட் ஷேமிங், அதுதான் இந்த ஆளுகிற அரசாங்கத்தினுடைய இதா இருக்குது.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
நடந்ததெல்லாம் நீதிமன்றத்தின் கூண்டுகள்ல ஏறி சொன்னதற்கு பிறகு நீதிமன்ற சான்றாவணம் விபத்து அப்படின்னு சொல்லி இங்கிருந்து போனதுக்கு அந்த வந்து டிக்கெட் எல்லாம் அந்த நீதிமன்றத்தில் பதிவாயிருக்கல.
நீதிமன்றம் சொல்லலையே, நடந்ததெல்லாம் விபத்துன்னு சொல்லலையே.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
கொடநாடுங்கிறது வந்து முன்னாள் முதல்வர் வசிக்கக்கூடிய ஒரு இடம், அதிகபட்ச உச்சபட்ச பாதுகாப்பு நிறைந்த இடம். அங்க கொலையும் கொள்ளையும் நடக்குது அப்படின்னா அது குறித்த புகாரையே தெரிவிக்கலையே. அந்த கொடநாடுடைய மேலாளர் வந்து காவல்துறையிட்ட புகாரே கொடுக்கலையே, இல்ல அதுக்கு சம்பந்தப்பட்ட சசிகலாவும் புகார் கொடுக்கவே இல்லையே. அதுவே சந்தேகத்தை கிளப்புதுங்க.
அந்த குற்ற சம்பவம் நடந்த போது அதனுடைய உரிமையாளர் எங்க இருந்தாங்க?
Is in a prison, is in a prison, is in a prison. Parappana Agrahara, Bengaluru prison.
அதனால நிலையத்தின் மேலாளர் கொடுத்தார். அந்த வழக்கு
கொடுக்கல, அவரும் கொடுக்கலன்ற, அவர் கொடுக்கல,
அவரும் கொடுக்கல.
அவரும் கொடுக்கல.
ஒரே ஒரு கேள்வி சார், ஒரு வழக்கை விசாரித்து முடிவு எட்டுவதற்கு 4 ஆண்டுகளான்னு கேட்கிறார். அதான சார் லாஜிக்கான கேள்வி.
ஏற்கனவே 4 வருஷம் பிளஸ் 4 வருஷம் 8 வருஷம் 8 வருஷம் 8 வருஷம்.
இல்ல சார், அதை விட்டுரும். நீங்க எந்த இந்த 4 வருஷத்தை விட்டுறோம் சார். இந்த 4 வருஷத்தை இல்ல வரேன்.
சார் அப்பயே விசாரிச்சாச்சு சார்.
நீங்க பேசும்போது முழுக்க நான் அமைதியா இருக்கிறேன்.
சார் அப்பயே அதை எடுத்துக்கங்கன்னு சொல்றேன்.
நீங்க பேசி முடியுங்க, நீங்க எவ்வளவு வேணாலும் பேசி முடியுங்க. நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை கூட நான் குறுக்கிடாம
அது
சரி சரி சரி, நேரம்
இருக்கலாம்.
4
நேரம் நேரம்.
அவர் நேரத்தை கடத்துறது.
+ 4 8 வருஷ காலம்ன்ற.
இந்த ஆட்சி அதிமுக இதை பயன்படுத்திக்கிறதுனே வச்சுப்போம். பொலிட்டிக்கலா இதை பயன்படுத்திக்கிட்டே வைக்கணும். அவர் சொன்னார் புண்ணை காட்டி அப்படின்னு சொன்னார். புண்ணுன்னு ஒத்துக்கிட்டார். நன்றி. நான் இப்படி வரேன். போன 4 வருஷம் நீங்க தானே இருந்தீங்க. இந்த சம்பவம் நடந்தது எப்ப? 2017. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது எப்ப? 2021. எத்தனை வருஷங்க? ஏன் 4-4.5 வருஷம் ஆச்சு இல்ல? எதுவுமே இல்லைன்னா 4-4.5 வருஷத்துக்குள்ள மிக வேகமாக இந்த வழக்கை நடத்தி முடித்து, இந்த வழக்குல இவன் தான் உண்மையான குற்றவாளி, இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எல்லாத்தையும் முடிச்சு வெளில வந்துக்கலாமே.
அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
மேல்முறையீடு இந்த அரசு வந்து போட்டோம், அது வேற. நீங்க 4 வருஷமா பண்ணல? நீங்களும் இந்த புண்ணை காட்டி யாசகம் பெறும் மனநிலையில் இருந்தீர்களா? சயான் ஒரு குற்றச்சாட்டு சொன்னார்னு சொல்ல, எடப்பாடி பழனிசாமி தொடர்புபடுத்தி சயான் பேசினார்னு சொன்னல, அவர் பேசும்போது 2019, அதுக்கப்புறம் கூட 2 வருஷம் இவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்னா சொல்லி தான் இதை செஞ்சோன்னு சயான் சொன்ன பிறகு 2 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு. என்ன பண்ணீங்க? சயான் சொன்னது போய் நீங்க 2 வருஷம் போதாத உங்களுக்கு நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்ன வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 16ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். ரைட். பொறுப்பேற்று பிப்ரவரி 16, மார்ச் ஏப்ரல் 2 மாசத்துல கொடநாட்டில் நம்ம ஓம் பகதூர் கொல்லப்படுறார், கொள்ளையடிக்கப்படுது. இவர் முதலமைச்சராக பதவியேற்று 2 மாதங்கள்ல ஏப்ரல் 23 கொலை, கொள்ளை. ரைட். போயஸ் கார்டனில் கார் ஓட்டுநராக இருந்தா, ஏன்னா ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் இல்லைன்னு அவங்க தரப்புல ஒரு கிளைம் பண்ணாங்க. சசிகலாவுக்கு கார் ஓட்டுநர் எது எனி ஒன், அவங்க போயஸ் கார்டனில் கார் ஓட்டுநர் கனகராஜ், வாளையார் மனோஜ், சயான் உள்ளிட்டவர்கள் இதுல தொடர்புடையவங்க குற்றம் சாட்டப்பட்டுச்சு. ஏப்ரல் 28ங்க, 5 நாள் இந்த சம்பவம் நடைபெற்று 5 நாள்ல வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி வாக்குல கனகராஜ் சேலத்துல டூ வீலர்ல போகும்போது வாகன விபத்தில் அடிபட்டு மரணம் அடைகிறார். அடுத்த நாள் காலையில ஏர்லி மார்னிங் சயான் அவருடைய குடும்பத்தோடு போன கார் வந்து 2017 ஏப்ரல் 29 ஏர்லி மார்னிங் அவர் கார்ல போறாரு. அவருடைய மனைவி வினுப்பிரியா 30 வயது, மகள் நீது 5 வயது, இருவரும் வந்து கொல்லப்படுகிறார்கள். அதுவும் கார் விபத்து. அதுக்கப்புறம் தான் சயான் வந்து டென்ஷன் ஆகி அந்த சொல்றதெல்லாம். ரைட். ஜூன் மாசம், இதுல ஏப்ரல் மே ஜூன் 2 மாசம் கழிச்சு சயான், வாளையார் மனோஜ், உதயன் உள்ளிட்டவங்களை கைது பண்றாங்க. ஜூலை அடுத்த மாசம் இவங்களை கைது பண்றாங்க. மீடியால எல்லாம் அப்போ ஒரு விவாதம் இருந்துச்சு. சாதாரண ஒரு டீ கடையில கூட சிசிடிவி கேமரா இருக்கு, சிசிடிவி அங்க இல்லையா, சிசிடிவி காட்சிகள் என்ன ஆச்சுன்னு ஒரு கேள்வி வருகின்ற பொழுது 2017 ஜூலை 3 சிசிடிவி ஆபரேட்டராக வேலை பார்த்த தினேஷ் தன் வீட்டில் தற்கொலை பண்ணி செத்து போறாரு. அப்புறம் செப்டம்பர்ல இவங்க ஒரு 300 பக்கங்கள் கொண்ட சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றாங்க கோத்தகிரி நீதிமன்றத்தில். இப்போ 2019 2 ஆண்டு கழித்து சயானும் வாளையார் மனோஜும் அவங்க சொன்ன மாதிரி மேத்யூ சாமுவேலுக்கு அளித்த பேட்டி, அதான் ரொம்ப முக்கியமான பேட்டி. அந்த பேட்டியில ரொம்ப வெளிப்படையாக அடிச்சு உடைச்சிட்டாங்க. எங்களை இதை செய்ய சொன்னதே யார் தான்? எடப்பாடி பழனிசாமி தான். சொன்னது யாரு? சயானும் வாளையார் மனோஜும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இவர் கனகராஜனுடைய சகோதரர். அவர் என்ன சொல்றாரு திருப்பி திருப்பி, சார் இந்த எங்களுடைய சகோதரனுடைய மரணம் என்பது விபத்தல்ல, எனக்கு டவுட் இருக்குன்னு திருப்பி திருப்பி சொல்றாரு. இப்ப அவர் அதில் எடப்பாடி பழனிசாமி டைரக்டா குற்றம் சாட்டியுடன் எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்துக்கு போய் அவர் என்னை பற்றி பேசக்கூடாதுன்னு தடையாணையும் வாங்கி வச்சிருக்காரு. தனபால் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த வழக்குல குற்றம் சாட்டக்கூடாது, பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு வாங்கி வச்சிருக்காரு.
பேரை பயன்படுத்தக்கூடாது.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இப்ப நான் நீங்க கேட்ட இல்ல சார், சார் இல்ல இது சார் நீங்க ஆங்கரிங் பண்ணாங்க சார், அவர் பண்ணிட்டு இல்ல ஒரு நிமிஷம் அக்னி அக்னி சரி அக்னி
அதை பயன்படுத்தக்கூடாது, தடை இருக்கு சார், அதை விட்டுருங்க சார். மற்ற செய்திக்கு வாங்க. அதவே திரும்ப திரும்ப போக்கஸ் பண்றதுனால இல்ல இல்ல அப்படி கிடையாது. ஆங்கரிங் யாரு வேணாலும் பண்ணலாம். தடை இருக்குதா இல்லையா அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
உங்க நேரத்துல நீங்க பேசுங்க அக்னி. நீங்க ஏன் இப்படி இவ்வளவு எப்படியும் பேசக்கூடிய ஆள் கிடையாது, இப்படி ஏன் இவ்வளவு டென்ஷன் இவ்வளவு பேச?
No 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 sir,
சரி ஒரு
சரி, முடிங்க முடிங்க.
டென்ஷன் இல்ல, நீங்க டென்ஷன் ஏத்துறீங்க, இதுதான் உங்களுடைய வேலையா இருக்குது.
நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் அக்னி, ஒரு நிமிஷம் இல்ல ஒண்ணு அக்னி, அவங்க இன்னொன்னு சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி தடயத்தை எல்லாம் அளித்திருப்பார் என்று நான் சந்தேகிக்கிறேன். அது ஏன் உங்க காதுல விழலையா? அதுக்கு சேர்த்து பதில் சொல்லுங்க. நான் பேசுற நேரத்துல குறுக்கிடாங்க ஒரு நிமிஷம்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இது வரைக்கும் இந்த வழக்குல நடந்துச்சு சார். இப்போ சகோதரி லட்சுமி கேட்டா தான் நானும் கேட்கிறேன் சார், நீங்க நல்லா யோசிச்சுங்க. ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருடைய பங்களா, அவர் மரணம் அடைகிறார், புதிய முதலமைச்சர் பதவியேற்கிறார். பதவியேற்ற 2 மாசத்துல அங்க கொலை கொல்ல, அதுல தொடர்புடையவர்கள் 5 நாள்ல மர்மமான முறையில் விபத்தில் சிக்கிறார்கள். அங்க சிசிடிவி கேமரா ஆபரேட்டரா இருந்தவர் வந்து சூசைட் பண்ணி செத்து போறாரு. இவ்வளவு சிக்கலும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் த்ரில்லிங் கிளைமாக்ஸ். இதெல்லாம் ஒரு குரங்கு பொம்மையை திருடிட்டு போறதுக்கு சார்.
கரடி பொம்மை,
கரடி பொம்மை, கரடி பொம்மை.
கரடிமம்.
ஆஹா.
அப்புறம் கொஞ்சம் வாட்ச், 2 வாட்சையும் கரடி பொம்மையும் திருடுறதுக்கு தான் முன்னாள் முதலமைச்சர் வீட்டில் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து அந்த ஏரியால மின்சாரம் எல்லாம் துண்டிக்கப்பட்டதாக செய்தி வந்துச்சு. இவ்வளவு எதுக்குன்னா ஒரு கரடி பொம்மைக்கு சார்.
அண்ணே, என்ன சண்டை போடாம போறீங்க?
வீட்டே தப்பா கத்து வச்சிருக்காண்டா. இவங்கிட்ட போய் சண்டை போட்டா நான் கத்து வச்சிருக்க தொழிலுக்கே கேவலம்டா.
அதுல கூட பின்னாடி செய்தி வந்துச்சு, அதை கொண்டு போய் கேரளால எங்கேயோ போட்டுட்டாங்க, ஆத்துலயும் எங்கேயோ போட்டாங்கன்னு ஒரு செய்தி. களவாண்டுட்டு கொண்டு போய் ஆத்துல போடுறதுக்கு
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இன்னைக்கு வந்து அந்த ஓம் பகதூர் எந்த மரத்துல கட்டப்பட்டு கொல்லப்பட்டாரோ அந்த மரமே இன்னைக்கு கொடநாடுல இல்ல.
ஒருத்தன் இவ்வளவு இவ்வளவு that means சாட்சியங்களை அடிச்சிருக்காங்கிற பார்வையில் அவங்க அந்த விவாதத்தை வைக்கிறாங்க. எஸ்,
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
யாரும் எடப்பாடி பழனிசாமியை தொடர்புபடுத்தி யாரும் இப்ப நானுமே ஆமா அவர் தாங்கன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டேன், சொல்ல விரும்பல. அது எல்லாமே நீதிமன்றம் வந்து முடிவு செய்ய வேண்டியது. ஆனால் அதுல தொடர்புடையவர்கள் எடப்பாடி பழனிசாமி பேரை சொன்னாங்கிறத நான் இங்க பதிவு பண்றேன்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
பழிவாங்குற போக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒருவேளை அதை பண்ணியிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். நீங்க அவசரம், இப்ப ஜெயலலிதா அம்மையார் பண்ணாங்க, அப்போ அவசர அவசரமா கலைஞரை கைது பண்ணி நள்ளிரவுல அந்த அடையார் பாலத்துல போய் சிமெண்ட் எல்லாம் சுரண்டுனாங்க. ரைட், அது என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். அவசர கோலத்தில் பழிவாங்கும் போக்கில் செய்யக்கூடாது என்று ஒருவேளை அரசு நினைத்திருக்கலாம், அல்லது முதலமைச்சர் அப்படி உத்தரவிட்டிருக்கலாம். இன்னும் தீர விசாரித்து இன்னும் தெளிந்த ஆதாரங்கள் கிடைத்த பிறகு நிச்சயமாக உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருப்பார் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதான் நான் இங்க பதிவு பண்றேன்.
ஒண்ணு கேக்குறேங்க, ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுக்க முயன்றார்னு டிடிவி தினகரன் மீது ஒரு வழக்கு போட்டாங்க. இன்னைக்கு அந்த வழக்கு என்னாச்சு? குட்கா வழக்கு என்னாச்சு? சிபிஐ விரைந்து இந்த வழக்கை முடித்து விட்டதுன்னு உரிமை கொண்டாடுகிறார்கள் அல்லவா? குட்கா வழக்கு யார்கிட்ட இருக்குது? ஏன் அது முடியல? அதுல முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பெயர் அடிபட்டுச்சா இல்லையா? அன்னைக்கு அவங்க வீட்டுல ரைடு நடந்துச்சா இல்லையா? ஆர்கே நகர் தேர்தலின் பொழுது போய் ரைடு நடத்தி ஒரு தேர்தலை நிப்பாட்டினாங்களா? அந்த வழக்கு என்னாச்சு? அரசியலுக்காக பாஜக இத்தனை வழக்கை பயன்படுத்துது இல்ல, திமுக அப்படி பயன்படுத்தல. நான் திருப்பி சொல்றேன், 18 ஆண்டுகள் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரான வழக்கு, அவர் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படுவதற்கு 18 ஆண்டுகள் ஆச்சு, ரைட்? ஆனா பொறுமையா 18 ஆண்டுகள் வழக்கை நடத்தி திமுக தீர்ப்பை வாங்கி கொடுத்தது, ரைட்? நீங்க ஒரு நிமிஷம், 2Gல இவங்க என்ன சொன்னாங்க? இன்னைக்கு என்ன ஆச்சு? உச்சநீதிமன்றத்தில் போய் கேட்கறாங்க அந்த வழக்கை புதுப்பிக்கணும்னு. உச்சநீதிமன்றம் நோங்குது. இன்னைக்கு வந்து காமன்வெல்த் ஊழலை சொல்லித்தான் இவங்க ஆட்சியே வந்துச்சு பாஜக. இன்னைக்கு காமன்வெல்த் ஊழலை அமலாக்கத்துறை போய் முடிச்சு வச்சுட்டு வருது. ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜகவும் ஈட்டியும் அமலாக்கத்துறையும் சிபிஐயும் ஒண்ணு பண்ணுது இல்ல, அதை இங்க திமுக பண்ணல. அரசியல் பழி வாங்கணும்னு நினைச்சா அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கலாம். 2 நாள்ல ஒரு வாரத்திலேயே கோர்ட்டு ஜாமீன் கொடுக்கும். அதை இந்த அரசு விரும்பல. இவர்களை சிறையில் வைப்பதல்ல நோக்கம், நிறுத்தி நிதானித்து ஆதாரங்களோடு வழக்காடி அவர்கள் அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டது போல கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலையும் விரைவில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.